தமிழ் அமிழ்து சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல் எனும் வரிகளுக்கு ஏற்ப கிழவனும் கடலும் ஒரு கதை, the old man and the sea எனும் ஆங்கில புதினம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு இங்கே சுருக்கமான வடிவில் கதையாக கேட்கலாம். மனிதன் இயற்கையோட போராடிக்கிட்டே இருக்கான். சில நேரங்களில் வெற்றி அடைகிறான், சில நேரங்களில் தோல்வி அடைகிறான். ஆனாலும் அவனுடைய முயற்சிகள் என்னைக்குமே ஓயிறதே கிடையாது. மனிதன் இயற்கையோட நடத்தக்கூடிய போராட்டமே அவனுடைய வாழ்க்கையை அமைக்குது. போராடுறதுல மகிழ்ச்சியும் வெற்றியும் இருக்கத்தான் செய்யுது. மீன் பிடிக்க போராடக்கூடிய ஒரு மீனவருடைய வாழ்க்கையை நாம இன்னைக்கு கதையா கேட்கலாம். இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே நடக்கக்கூடிய போராட்டமே இந்த கதை. இந்த கதையினுடைய நாயகன் சாண்டியாகோ. வயது முதிர்ந்த ஒரு மீனவர் அவர். முன்னாடியெல்லாம் அவர் கடலுக்கு போனா மீன் இல்லாம திரும்பவே மாட்டாரு. ஆனா கடந்த 84 நாட்களா ஏனோ தெரியல, அவருக்கு ஒரு மீன் கூட கிடைக்கல. மனோலின் என்ற ஒரு சின்ன பையன் அவர் கூட மீன் பிடிக்க கத்துக்கிறதுக்காக முதல் 40 நாட்களும் அவர் கூடவே கடலுக்கு வர்றான். அவன் அவருக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்து கொடுக்கறதோட பேச்சு துணையாவும் இருக்கான். ஆனா அவனுடைய பெற்றோர்கள் அவர் கூட போனா மீன் கிடைக்கிறதே கிடையாதுன்றதுனால அந்த பையனை வேறொரு படகுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. இப்ப எல்லாம் தனியாவே மீன் பிடிக்க போறாரு சாண்டியாகோ. அன்னைக்கு 85வது நாள் கடலுக்கு மீன் பிடிக்க தனியாவே போறாரு சாண்டியாகோ. எனக்கு மீன் கிடைக்கவே கிடைக்காதுன்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதை நான் மாத்தி காமிக்கணும்னு தனக்கு தானே பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காரு சாண்டியாகோ. தூண்டில போட்டுட்டு காத்துட்டு இருக்காரு. தனியா வந்திருக்க கூடாதோ, பேச்சு துணைக்கு மனோலின் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலை பொழுதும் விடிஞ்சிடுச்சு. இரவு முழுவதும் கடல்லையே இருந்துட்டேன், ஒரு மீன் கூட எனக்கு சிக்கலையே. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு மீன் இல்லாம நான் கரைக்கு திரும்பவே போறதில்லைன்னு மீண்டும் தனக்குத்தானே பேசிட்டு இருக்காரு சாண்டியாகோ. நண்பகல் நேரம் நெருங்கிடுச்சு. தூண்டில் கயிறு லேசா அசையுது. அடடே, தூண்டில் கயிறை ஏதோ இழுக்கிறது மாதிரி இருக்கே, ஏதோ மீன் தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வா வா மீனே, தூண்டில் முள்ளுல உனக்காக தான் சூற மீனை போட்டு வச்சிருக்கேன், வா சாப்பிடு சாப்பிடு, அப்பதானே நீ என்கிட்ட மாட்டுவ, வா வா அப்படித்தான் வா, சீக்கிரம் வா அப்படின்னு அந்த மீன் கூட பேச ஆரம்பிச்சிட்டாரு சாண்டியாகோ. தூண்டில்ல மீன் சிக்கிடுச்சு. தூண்டில வேகமா இழுக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. நிச்சயமா இது பெரிய மீனா தான் இருக்கும், நல்ல பலமா இழுக்குதே, இந்த மீனை படகுக்குள்ள இழுத்தே ஆகணும்னு மீனை படகுக்குள்ள இழுக்க முயற்சி செய்யறாரு சாண்டியாகோ. ஆனாலும் அவரால் இழுக்க முடியல. மீனே, ஏன் இப்படி தூண்டில இழுக்கிற, என்னையும் சேர்த்து நீ கடலுக்குள்ள இழுத்து தள்ள பாக்குறியா?
நிச்சயமா நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னும் பலமா அந்த மீனை இழுக்க முயற்சி செய்யறாரு. மீன் தண்ணிக்கு மேல வர்றதும் மூழ்குவதுமாவே இருக்கு. ஆனாலும் மீன் முழுமையா மேலையும் வரல, ஆழத்துக்கும் போகல. படகை எங்கேயோ இழுத்துக்கிட்டே போகுது. இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படியும் நீ மேல வந்து தானே ஆகணும், வா உன்னை இழுத்தே தீர்றேன்னு சொல்லிட்டு அது கூட போராடிட்டே இருக்காரு. பசியும் சோர்வும் அவரை வாட்ட ஆரம்பிக்குது. நண்பகல் தூண்டில்ல மாட்டின மீன் கடந்த 4 மணி நேரமா தொடர்ந்து போராடிட்டு இருக்காரு. தொடர்ந்து என்னை ஆட்டம் காமிச்சிட்டு இருக்கியே 4 மணி நேரத்துக்கு மேலையும்னு அந்த மீன் கூட பேசிட்டே இருக்காரு. அதே நேரம் மீன் கொஞ்ச நேரம் அசைவு இல்லாம இருக்கு. மீன் அசைவற்ற அந்த நேரத்துல சாண்டியாகோவும் கண் அசந்துட்டாரு. மீன் மீண்டும் தூண்டில இழுக்க ஆரம்பிக்குது. சாண்டியாகோவினுடைய உறக்கம் கலையுது. ஓ, இரவு முழுவதும் நான் தூங்கவே இல்லைல்ல, அதனால என்னையும் அறியாம நான் தூங்கிட்டேன் போல இருக்கே, இனிமேலும் சும்மா இருக்க முடியாதுன்னு மீண்டும் அவருடைய போராட்டத்தை தொடங்க ஆரம்பிக்கிறாரு. அப்படித்தான், ஆகட்டும் ஆகட்டும், மேல வா, என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு மீனை இன்னும் பலமா பிடிச்சு இழுக்க முயற்சி செய்யறாரு. சாண்டியாகோ தூண்டில இழுக்கிறாரு. மீன் முதல் முறையா நீருக்கு மேல துள்ளி குதிச்சு வெளியில வருது. ஆஹா, தூண்டில்ல மாட்டினது நீதானா? இப்பதான் உன்னை முழுசா பாக்குறேன். அடே அப்பா, எவ்வளோ பெரிய மீன் நீ. மீன் படகை சுத்தி சுத்தி வட்டமிட ஆரம்பிக்குது. ஏன் நீ என்னை இப்படி வட்டமிட்டுட்டு இருக்க? நில்லு நில்லு, என்னோட வலிமை எல்லாத்தையும் ஒன்னா திரட்டி நான் உன்னை எதிர்த்து போராட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் கூட போராடிட்டு இருக்காரு. மீண்டும் மீன் மேல வருது. மீண்டும் நீ மேல வரியா? விடமாட்டேன். நீ எவ்வளோ பெரிய மீனா இருந்தாலும் சரி, எனக்கு கவலையே கிடையாது. என்னுடைய உயிர் உள்ள வர நான் உன் கூட போராடி வெற்றி அடைவேன்னு சொல்லிட்டே அந்த மீன் கூட போராடிட்டு இருக்காரு. நான் சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை, இத்தனை மணி நேரமா உன் கூட போராடிட்டு இருக்கேன். ஏன் இப்படி துள்ளிட்டு இருக்க? நீ உன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக என் கூட போராடிட்டு இருக்க, நானும் என்னோட இலக்கை அடையிறதுக்காக போராடுறேன். இந்த போராட்டத்தினுடைய முடிவுல ஒன்று நீ உயிரோட இருப்ப, இல்லை நான் உயிரோட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் கூட போராடிட்டு இருக்காரு. அதன் பிறகு மீன் ஒரு வழியா அந்த படகுக்கு அருகில வந்து மேலே எழும்புது. அந்த நேரம் தன் கையில இருக்கக்கூடிய ஈட்டியால அந்த மீனை குத்தி கொல்றாரு சாண்டியாகோ. கொன்ன பிறகு இனிமேதான் எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கயரையெல்லாம் எடுத்து சுருக்கு போட்டு அந்த மீனை தன்னுடைய படகின் பக்கவாட்டுல கட்டுறாரு. ஏன்னா அந்த மீன் அந்த படகை விடவே மிகப்பெரிய மீனா இருக்கு. எனக்கு மீன் கிடைக்கவே கிடைக்காதுன்னு எல்லாரும் சொன்னாங்க. அவங்க எல்லார்கிட்டையும் நான் போய் கேட்கணும், பாத்தீங்களா, வலையே இல்லாம இவ்வளோ பெரிய மீனை நீங்க யாராவது பிடிச்சிருக்கீங்களா? என்னுடைய விடா முயற்சியினுடைய பலனை நான் இன்னைக்கு உணர்ந்துட்டேன்னு சொல்லணும்னு மனசுல நினைச்சுக்கிட்டே அந்த மீனை தன்னுடைய படகின் பக்கவாட்டுல கட்டிட்டு இருக்காரு. அதன் பிறகு சில மீன்கள் அந்த மீனை சாப்பிட்றதுக்காக வருது. அப்போ படகை நோக்கி, அதாவது சுறா மீன் வருது.
அந்த சுறா மீனை குத்தி கொல்றாரு. என்னோட ஈட்டிக்கு நீயும் இரையாக வேண்டியதுதான் சொல்லிட்டே அந்த மீனையும் குத்தி கொல்றாரு. அதன் பிறகு இன்னும் சில சுறா மீன்களும் வருது. அந்த மீன்களையும் அவர் தன்னுடைய ஈட்டியினால குத்தி கொல்றாரு. நான் பிடிச்ச மீனை அவ்வளோ எளிமையா உங்ககிட்ட எல்லாம் பறி கொடுத்துருவேன்னு நினைச்சிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே எல்லா மீனையும் குத்தி கொன்னுட்டு என்னுடைய போராட்டம் ஒரு வழியா முடிவுக்கு வந்துடுச்சு. அப்பா, என்ன ஒரு போராட்டம், ஒரு வழியா எல்லாம் ஓஞ்சிடுச்சுப்பா. இந்த மீன் செய்த அட்டகாசத்தை எல்லாம் மனோலின் பார்த்துருக்கணும். சரி சரி போகட்டும், உடனே போய் நடந்த எல்லாத்தையும் அவன்கிட்ட நாம சொல்லணும்னு சாண்டியாகோ தனக்கு தானே மகிழ்ச்சியோட பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. ஒரு வழியா கரை வந்து சேர்ந்துடுச்சு. அப்பா, கரை வந்துடுச்சு, களைப்பா இருக்கு, முதல்ல இந்த படகை இழுத்து கட்டணும், மற்றதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிக்கிட்டே படகை இழுத்து கரையில கட்டுறாரு. அதன் பிறகு வந்து மீனை பார்க்கறாரு. அப்பதான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ஆ, என்ன இது, சுறா மீன்கள் தின்னது போக வெறும் தலையும் மீனினுடைய எலும்பும் தான் மிஞ்சி இருக்குதான்னு பார்த்து ஆச்சரியமும் வருத்தமும் அடைகிறாரு. அதன் பிறகு வருத்தத்தோட தன்னுடைய குடிசைக்கு போயிடுறாரு சாண்டியாகோ. சாண்டியாகோவை பார்க்கறதுக்காக மனோலின் ஓடி வரான். தாத்தா, உன்னை பார்க்கத்தான் தாத்தா ஓடோடி வந்தேன்னு சொல்றான். சொல்லிக்கிட்டே உள்ள வந்து பார்க்கறான். சாண்டியாகோ கொஞ்சம் வருத்தமா இருக்காரு. சாண்டியாகோவினுடைய வருத்தத்தை புரிஞ்சுக்கிட்ட மனோலின், அடே அப்பா, எவ்வளோ பெரிய மீன் தாத்தா அது, மீன் பிடிக்கிறதுல நீ பெரிய வீரன் தான் தாத்தா. மனோலின், நான் பிடிச்ச மீனை நீ பாத்தியா? கடைசியில எலும்பும் தலையும் தான் மிச்சம்னு வருத்தப்பட்டாரு. அதனால என்ன தாத்தா, உன்னுடைய திறமையும் விடாமுயற்சியும் வெற்றி அடைஞ்சிடுச்சே, இனிமே உன்னை பார்த்து யாருமே பழிச்சு பேச முடியாது தாத்தா, உங்ககிட்ட கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு, இனிமே நான் உன்னோட தான் மீன் பிடிக்க வருவேன்னு சொல்றான். இதை கேட்ட சாண்டியாகோ மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாரு. இந்த கதையை கேட்டுட்டு இருக்கக்கூடிய உங்கள யாராவது நமக்கு திறமை இருந்தும் கடினமா உழைச்சும் கூட நம்மளால வெற்றி பெற முடியலையே, நம்மள மற்றவங்க ஏளனமா பேசக்கூடிய நிலையில இருக்கமேன்னு வருத்தப்படுறீங்களா? அப்போ இந்த கதையை உங்களுக்கு ஒரு உதாரணமா எடுத்துக்கோங்க. 84 நாட்களா தொடர்ந்து போராடியும் நமக்கு மீன் கிடைக்கலையேன்னு சோர்ந்து போகாம 85வது நாளும் முயற்சி செய்யாம இருந்திருந்தா நிச்சயமா சாண்டியாகோவுக்கு 85வது நாள் அந்த பெரிய மீன் கிடைச்சிருக்காது. உங்களால வெற்றி பெற முடியாது அப்படின்னு ஏளனமா யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க உங்களுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லிக்கோங்க, நீங்க கடக்க வேண்டிய தூரம் மிக குறைவு, உங்கள் போராட்டத்திற்கான வெற்றி கிடைக்கும் நேரம் நெருங்கிவிட்டது என்ற எண்ணத்தோடு உங்கள் முயற்சியை தொடருங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.